கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளை, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்பின் நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna, உங்களால் எல்லாம் கூடும். இன்னைக்கு உலகம் உங்களை பார்த்து சொல்லும், உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது. உங்கள் மனசு உங்களை பார்த்து சொல்லும், உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. நீங்கள் ஒரு கேள்வி கேட்பீங்க, என்னால் ஏன் இதை செய்ய முடியலை? சீசர்களுக்கு ஒரு கேள்வி வந்துச்சு, ஏன் எங்களால் பிசாசை துரத்த முடியலை? இயேசு கிறிஸ்துவ இடத்துல போனாங்க. தனித்து இருக்கும் பொழுது இந்த கேள்வியை கேட்குறாங்க. அதுக்கு இயேசு சொன்ன பதில் என்ன தெரியுமா? மத்தேயு பதினேழு இருபதுல, உங்களால் கூடாதது ஒன்றும் இராது. யோசித்து பாருங்க, சீசர்கள் இயேசுவிடத்துல எங்களால் ஏன் கூடலைன்னு கேட்ட கேள்விக்கு இயேசுடைய பதில், உங்களால் கூடாதது ஒன்றும் இராது. நான் சொல்லட்டுமா, உலகம் உன்னை பார்த்து சொல்ல உன்னால் முடியாது. நம் நண்பர்கள் உன்னை பார்த்து சொல்லுவாங்க உன்னால் முடியாது. உன் மனசை உன்னை பார்த்து சொல்ல உன்னால் முடியாது. ஆனால் உலகமே சொன்னாலும் இயேசு ஒரு வார்த்தை சொல்கிறாரு, உன்னால் எல்லாம் கூடும். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு உலகம் சொல்கிறதுக்கும் ஆண்டவர் சொல்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. பாருங்க, முழு இஸ்ரவேலும் பயந்து நடுங்கிட்டு இருக்கிறாங்க கோலியாத்துங்கிற ஒரு மனிதனுடைய வார்த்தையினால். சவுல் கலங்கி பயங்கி பயந்துட்டு இருக்கிறான் கோலியாத்துங்கிற மனிதன் மூலமாக. இப்பந்தான் அந்த இடத்துக்கு தாவீது வந்து ஒரு வார்த்தை சொல்கிறான். ஒன்று சாமுவேல் பதினேழாவது அதிகாரம் பதினோராம் வசனம், ஒன்று சாமுவேல் பதினேழாவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனம், இவன் நிமித்தம் ஒருவருடைய இருதயமும் கலங்க வேண்டியது இல்லை சொல்லிட்டு சொல்கிறான், நான் அவனோடு போய் யுத்தம் பண்ணுவேன். உங்களுக்கு யார் யுத்தம் பண்ணுவாங்கன்னு தானே பிரச்சனை, நான் போய் யுத்தம் பண்ணுவேன். அதுக்கு சவுல் சிரிச்சுக்கிட்டே சொல்கிறான், உன்னால் அது முடியாது. ஒன்று சாமுவேல் பதினேழாவது அதிகாரம் முப்பத்தி மூணாம் வசனத்தில், உன்னால் அது முடியாது, நீ இளைஞன். அவன் சிறு வயதிலிருந்து போர் அனுபவம் உள்ளவன். ஒருவேளை நமக்கு அனுபவம் இல்லாமல் இருக்கலாம், நம்ம சர்ற ரீதியாக இல்லது நம்முடைய பார்வை, உலகத்தினுடைய பார்வையின் கண்களில் நம்ம சாதாரண நபர்களாக இருக்கலாம். ஆனால் ஒரு காரியத்தை நான் சொல்கிறேன், உங்களுக்குள்ளே இருக்கிற தேவன் அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அப்போந்தான் தாவீது சிரிச்சுக்கிட்டே சொல்கிறான், ஒரு முறை கரடி வந்தது, ஒரு முறை சிங்கம் வந்தது. சிங்கத்தையும் கரடியையும் அப்படியே கொன்று போட்டேன்ல, சிங்கத்தை போல இல்லைன்னா கரடியை போல இவன் இருப்பான், அவ்வளவுதான்.
கர்த்தர் ஜெயத்தை கொடுக்கிறார். தாவீது சொன்ன வார்த்தை, நான் இவன் கூட போய் யுத்தம் பண்ணுவேன். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, உலகம் உங்களை பார்த்து சொல்லும் முடியாது முடியாது. ஆனால் நீங்கள் சொல்லணும், இல்லை என்னால் முடியும். பவுல் சொன்னது போல பிலிப்பியர் நாலாவது அதிகாரம் பதிமூணு வசனம் எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம் தான். ஆனால் இதை பயன்படுத்தக்கூடிய நேரத்தில் நம்ம பயன்படுத்துவதில்லை. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு. பிசாசை ஜெயிக்க பலன் உண்டு. உலகத்தை ஜெயிக்க பலன் உண்டு. சோதனையை ஜெயிக்க பலன் உண்டு. பாடுகளை ஜெயிக்க பலன் உண்டு. வேதனைகளை ஜெயிக்க பலன் உண்டு. என்னால் முடியும். ஏன்னா என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் ஜெயிக்க பலன் உண்டு, முடியும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, உலகம் இவர்களை பார்த்து சொல்லலாம், உன்னால் முடியாது, ஆனால் நீர் உன்னால் கூடாதது ஒன்றுமில்லை என்று சொல்லி இவர்களால் பெரிய காரியம் செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். உங்களால் எல்லாம் கூடும். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமா உங்களை தொடரும்.